First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பரபரப்பாக இந்தியாவில் பேசப்படக்கூடிய, முதல்ல தென்னிந்தியாவில் பேசப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா தடுப்பூசி போட்டாங்க இல்லையா, இதன் பக்க விளைவுகள் என்ன, பக்க விளைவுகள் ஏற்படும் கொரோனா தடுப்பூசி, அதாவது குறிப்பாக அந்த கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு பக்க விளைவு ஏற்படும், என்னென்ன மாதிரியான பக்க விளைவு ஏற்படும்ன்றது தான் இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி விஷுவல் மீடியாலையும் சரி, பிரிண்ட் மீடியாலையும் சரி இதை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த கொரோனா பற்றி, எந்த தடுப்பூசியை பற்றி யார் எதிராக ஒரு வார்த்தை பேசினாலும் அது யூடியூப்லேருந்து தூக்கிடுவான், ஃபேஸ்புக்லேருந்து முதல்ல தூக்கிடுவான், எந்த சோசியல் மீடியாலையும் வர முடியாது. அந்த அளவுக்கு இது ஒரு மெடிக்கல் மாஃபியா கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இந்த தடுப்பூசி பிஸ்னஸ். சரிங்களா? இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தடுப்பூசி, எந்தெந்த தடுப்பூசி யார் யார் போட்டிருக்கீங்க, இந்தந்த தடுப்பூசியெலாம் போட்டால் என்னென்ன விளைவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, உண்மையிலேயே வந்து இந்த பரவக்கூடிய இந்த தகவல் உண்மையா, இல்லை இது வதந்தியா, இல்லை இது என்ன, இதோட உண்மைத்தன்மை என்ன, என்ன தடுப்பூசி போட்டவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கொரோனா தடுப்பூசி அப்படின்றது முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட தடுப்பூசி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரஷ்யாவோட ஸ்புட்னிக் அப்படின்ற ஊசியும், அடுத்து இந்தியாவிலேருந்து தயாரிக்கப்பட்ட கோவிஷீல்டு அப்படின்ற இந்த மருந்தும் தான். ஸோ இதுதான் முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. இருந்த போதிலும் WHO வந்து, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய அங்கீகாரம் வேணும், அப்போ தான் இதை விற்க முடியும். இதுதான் வந்து என்னென்னா பொதுவாக மாஃபியாக்களோட ஒரு லிங்க். அதாவது நீங்களாக செஞ்சு எதையும் இது பண்ண முடியாது, ஒரு அங்கீகாரம் வாங்கணும், அதுக்கு ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு இவன் தான் ஃபண்டு பண்ணுவான், அந்த அமைப்பு வந்து அவன் சொல்கிறவனுக்கு தான் வந்து உடனே பெர்மிஷன் கொடுக்கும், இல்லை வந்து இது கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. ஸோ இதை நீங்கள் நேரடியாக பார்த்துருப்பீங்க, இதை நம்ம சொல்லி தெரிய வேண்டாம். ஏன்னா கோவிஷீல்டுக்கு இந்தியாவிலேருந்து அனுமதி வேண்டி WHOக்கு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணதுக்கப்புறமும் கூட அவங்க கொடுக்கவே இல்லை. எப்போ கொடுத்தான் அப்படின்னா, மாடர்னா அப்படின்னு சொல்லி, மாடர்னா அப்படின்ற அமெரிக்க மருந்துக்கும் கோவேக்சின் அப்படின்ற மருந்துக்கும் கொடுத்தாங்க. அதை முதல்ல கொடுத்துட்டு அதை உலகத்தில் ஒரு 20% பேர் போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து ரஷ்யா சண்டை போட்டு வாங்கிடுச்சு ஸ்புட்னிக்கு. அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவுடைய சினாரெஸ்ட் அப்படின்ற ஒரு மருந்து. ஸோ இந்த 5 மருந்துகள் தான் முக்கியமான மருந்துகள். இது அமெரிக்க மருந்து தான். உலகத்தின் பல்வேறு இடங்களில் கனடா, டென்மார்க்கு, ஸ்வீடனு, நார்வே எல்லா இடங்கள்லேயும் போடப்பட்ட மருந்து வந்து இந்த மாடர்னா அப்படின்றதும், அப்புறம் வந்து இன்னொரு ஒரு மருந்தும். ஸோ இப்போ இந்த ஆஸ்ட்ராஜெனிகா அப்படின்ற கம்பெனி தான் வந்து யார் இதுக்கு தாய், யாருக்கு தாய்னா கோவிஷீல்டுக்கு தாய். இந்த கோவிஷீல்டு தான் முதல் முறையாக இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து, உலகத்திலே அதான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துன்னு சொல்லலாம். அதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் 15 கொடியை ஏற்றிட்டு அறிவிப்பார்ன்ற ரேஞ்சுக்கு எல்லாம் பில்டப் கொடுத்து வச்சுருக்கும் போது WHO அதுக்கு பெர்மிஷன் தரலை. எனவே அது தள்ளி போடப்பட்டுருச்சு. எனவே லேட்டராக தான் அந்த மருந்துக்கு பெர்மிஷன் கிடைச்சது. அந்த மருந்துக்கு பெர்மிஷன் கிடைச்சாலும் சில நாடுகள் வந்து அந்த மாஃபியாக்கள் ஆதிக்கம் உள்ள நாடுகளில் நீங்கள் கோவிஷீல்டு போட்டிங்க அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ளே வர முடியாது, நான் வேறு ஊசி போட்டிங்கன்னா தான் வர முடியும், நாங்கள் அங்கீகரித்த ஊசி போட்டால் தான் வர முடியும்லாம் பில்டப் கொடுத்து பீலா விட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதில் என்ன மாஃபியா பிஸ்னஸ் என்ன ஏதுன்னு நிறைய அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க, நிறையா பேர் பேசியிருக்காங்க இதை பற்றி. எந்த போதிலும் இப்போ அதை பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதாவது ஒரு நோயை உருவாக்குவது, அந்த நோயை கண்டுபிடிப்பது, பின்னர் அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிப்பது, இதுதான் இந்த மாஃபியா, இதை இப்போ நவீன கால மாஃபியாக்களுடைய மெடிக்கல் பிஸ்னஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு நோயை உருவாக்குறது, அந்த நோய்க்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பல ஸ்கேனர்கள் அது இதெல்லாம் வருது. இதெல்லாம் பல கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே பல கோடி ரூபாய் செலவு பண்ண, ஒரு 100 கோடி 150 கோடி இருந்தால் தான் குறைந்தபட்சம் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் வந்து நவீன மருத்துவமனையாக ரன் பண்ண முடியும். அப்போ ஒரு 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 ஹாஸ்பிட்டலுக்கே எவ்வளோ அப்படின்னா, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கும், எவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ சிஸ்டம்ஸையும் சாஃப்ட்வேர்ஸையும் இம்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அதுக்கு எவ்வளோ லாபம் வரும்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துங்க. ஸோ அதுக்கு அடுத்த விதமாக என்ன ஆகுதுன்னா, இந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறது, இது வந்து மூன்றாவது வகை. இல்லைன்னா மருந்து கண்டுபிடிக்கிறது, இல்லை ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஸ்டென்ட் வைக்கிறாங்கன்னா அந்த ஸ்டென்ட்டை கண்டுபிடிச்சி அதுக்கான குவாலிட்டியாக செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம்னு பண்ணுறது. ஸோ இது மூணு தான் வந்து இந்த மெடிக்கல் மாஃபியாவுடைய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. சரியா? நம்ம எல்லாரையும் நம்ம மாஃபியான்னு சொல்லலை, எல்லா மருத்துவர்களையும் சொல்லலை, எல்லா மருத்துவமனைகளையும் சொல்லலை. ஆனால் அந்த மாஃபியா நெட்வொர்க்குன்றது இதுதான். ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா கேன்சர் நோயாளிக்கு மட்டும்தான் அந்த மருந்தை செலுத்த முடியும், அப்படி தானே? இப்போ ஒரு 100 பேரில் இல்லை 1 லட்சம் பேரில் ஒருத்தர் கேன்சர் வருது. அப்போ அந்த கேன்சர் வந்தவருக்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவழித்து விட்டு 5 லட்ச ரூபாய்க்கு மருந்தை போட்டு அவருக்கு சரி பண்ணலாம். அப்போ அந்த 5 லட்ச ரூபா 1 லட்சம் பேரில் ஒருத்தருக்கு தான் வரும் கேன்சரு, அந்த கேன்சருக்கு மருந்து. அதே இது கேன்சர் தடுப்பு மருந்துன்னு கண்டுபிடிச்சிங்கன்னு வைங்க, 100 பேருக்கும் போட்டுடலாம், 1 லட்சம் பேருக்கும் போட்டுடலாம்ல. ஏன்னா கேன்சர் உனக்கும் வரலாம், உனக்கும் வரலாம், உனக்கும் வரலாம், ஏன் உனக்கும் வரலாம், ஏன் மருத்துவருக்கே வரலாம் அப்படின்னு சொல்லி மீதி உள்ள 999 பேருக்கும் வர்றவன் வராதவன், போனவன் வந்தவன், செத்தவன் சாகாதவன், வெந்தவன் வேகாதவன் எல்லாருக்குமே போட்டால் என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து எத்தனை லட்சம் கோடி டேர்ன் ஓவர் ஆகும் பாருங்கள். இதுதான் வந்து இந்த பெரும்பாலான தடுப்பூசி மருந்தோடைய சீட்டிங் அப்படின்றது இந்த மாஃபியா கும்பலுடைய திட்டமாக இருக்குது. இதில் வந்து என்னென்னா, ஒரு கேட்டை திறக்கணும்னா பில்லு போடணும். அப்போ பில்லு இருந்தால் தான் கேட் அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுங்க யார் அப்படின்னா, அந்த பில்லு கேட் இருக்கார்ல, இவர் தான் இதில் முக்கியமான புள்ளியாக உலகம் பூரா பேசப்படுகிறார். இந்த ஆஸ்ட்ராஜெனிக்கா கூட அவரோட வந்து 100 கோடி ரூபா ஃபண்டிங் பண்ணியிருக்காரு இந்த மருந்தை கண்டுபிடிப்பதற்கு. சரியா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, WHOவில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நீங்கள் பழைய இதை எடுத்து டேட்டாஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பற்றி நான் ஒரு ஆய்வே பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த கொரோனா காலத்தில் WHO என்னென்ன டுபாக்கூர் வேலையை பார்க்குறான், யார் யாருக்கு பெர்மிஷன் கொடுக்குறான், ஏன் கொடுக்கல, இந்திய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுக்கப்புறம் ஏன் கொடுக்கல, சீன மருந்துக்கு ஏன் கொடுக்கல, ரஷ்ய மருந்துக்கு ஏன் டிலே பண்ணுறான், ரஷ்ய மருந்து எந்தெந்த நாட்டிலலாம் போட்டாங்க, சீன மருந்து எங்கெங்கெல்லாம் போய் ட்ரையல் பார்த்தாங்க அப்படின்னு. ஸோ இப்போ அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதாவது ரஷ்ய மருந்து வந்து ட்ரையல் பார்க்கப்பட்டது, அவர்கள் நாட்டிலே ட்ரையல் பார்க்கப்பட்டது. அதற்கப்புறம் இந்திய அரசே வந்து ரஷ்ய மருந்தை பயன்படுத்த ஸ்புட்னிக் அப்படின்ற அந்த ஊசியை பயன்படுத்துவதற்கு லேட்டாக தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஏன்னா நம்ம நாட்டு ஊசியே இருக்குது, இது இந்த இப்போ போட்டு அந்த கிரகம் பிடிச்ச ஊசினால் பிரச்சனை வருன்றாங்களே, அந்த மருந்து இருக்குன்றதுனால லேட்டாக டிலே பண்ணாங்க. இப்போ சைனா என்ன பண்ணா அப்படின்னா, அரபு நாடுகளில் பூரா பார்த்தீங்கன்னா அவர்கள் போட்டதெல்லாம் இந்த கோவேக்சினோ கோவிஷீல்டோ அமெரிக்க மருந்தோ கிடையாது. ஏன்னா சீன மருந்துகளையும் ஸ்புட்னிக்கையும் தான் அரபு நாட்டில் உள்ளவன் பூரா போட்டான். அதனால் ஸ்புட்னிக்கில் எந்த குறைபாடும் இது வரைக்கும் வரவே இல்லை. அதே மாதிரி சினாரஸ்ன்ற இந்த சீன மருந்துனாலையும் எந்த குறைபாடும் எந்த பாதிப்பும் வந்ததாக அந்த நாடுகளெல்லாம் இந்த மருந்து செலுத்தப்பட்டதோ அந்த நாட்டு மக்கள் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் இந்த ஆஸ்ட்ராஜெனிகா கம்பெனியும் இந்த ஃபைசர் கம்பெனியும் மாடர்னா கம்பெனியும் கொடுத்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 ஊசிலையும் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இது குறித்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களே தாக்கு பிடிக்கல, அந்த மாஃபியாவில் ரொம்ப நாளாக வந்து அதை பிடிச்சி வைக்க முடியல அப்படின்றப்ப நிறைய கம்ப்ளைண்ட் வருது. டென்மார்க்லேருந்து, ஸ்வீடன்லேருந்து, கனடாலேருந்து, நார்வேலேருந்துலாம் நிறையா வந்து இருதய நோய்கள் வருது, தலையில் ரத்த கட்டி வருது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்தோடனே 99 லட்சம், 99 மில்லியன், ஒரு மில்லியன் 10 லட்சம், 99 மில்லியன் பேர்கிட்ட வந்து இது குறித்து ஆய்வு நடத்தியிருக்காங்க. எந்தெந்த கண்ட்ரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Denmark, Sweden, Norway, Canada, Australia, New Zealand, சுவிட்சர்லாந்துன்னு சொல்லிட்டு இந்த பகுதியில் ஃபுல்லாக உள்ள நாடுகளில் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் பண்ணதில் எந்தெந்த மருந்து என்னென்ன வேலையை காட்டுது அப்படின்றத தெளிவாக ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதுவும் அந்த இது என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதாவது இதில் வந்து ஸ்புட்னிக்கும் இல்லை, ரஷ்யா கண்டுபிடிச்ச ஸ்புட்னிக் மருந்தும் கிடையாது, அதுவும் எந்த பாதிப்பு ஏற்படுத்தலை. சினாரஸ்ன்ற சீன மருந்து எந்த பாதிப்பு ஏற்படுத்தலை. அமெரிக்க மருந்து தான், அமெரிக்க மருந்தும் இந்தியாவிலிருந்தும் அமெரிக்கா கூட்டோடு தயாரிக்கப்பட்ட அந்த ஆஸ்ட்ராஜெனிகா கம்பெனியோட மருந்தும் தான் என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஆஸ்ட்ராஜெனிகா மருந்து இருக்கு இல்லையா, இந்த கோவிஷீல்டுன்றது, இது மூளையில் இரத்த கசிவை ஏற்படுத்துகிறது, இரத்த கட்டிகளை உருவாக்குறது அப்படின்னு நம்ம சொல்லலைங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். எங்கெங்கெல்லாம்னா டென்மார்க்கு, ஃபின்லாண்டு, அர்ஜென்டினா, ஸ்வீடனு, ஸ்வீடனு, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாண்டு எல்லா இந்த கண்ட்ரியில் 99 மில்லியன் மக்கள்கிட்ட ஆய்வு நடத்துனதில் சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறதா, என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைசர் கம்பெனி, மாடர்னா கம்பெனி மருந்தை போட்டவங்களுக்கு என்னன்னா இதய துடிப்பில் பிரச்சனை வருது, இதயம் வீக்காகுது, இதய வால்வுகளில் அடைப்பு ஏற்படுது, இரத்த கசிவு ஏற்படுது, இரத்த கட்டிகள் ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் இந்த அமெரிக்க கம்பெனியான மாடர்னாவும் ஃபைசர் கம்பெனியோட தடுப்பூசியில் இந்த மேட்டர்லாம் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குன்றது ஆய்வின் முடிவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை தான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி கோவிஷீல்டு போட்டவனுக்கு மண்டையில் மூளையில் ரத்த கட்டி வருது. அதுவும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாத்துக்கும் கிடையாது, நான் ஒரு ரேரு, ரொம்ப ரேரு, ஆனால் வருது வருது, வரலாம் வராமையும் போகலான்னு பவுடர் அடிக்கிறாங்க. இதில் வந்து கம்பெனிக்காரனே ஓப்பனாக சொல்கிறான், இந்த மாதிரிலாம் 1000த்தில் ஒரு 10,000த்துக்கு ஒருவருக்கும் 50,000த்துக்கு ஒருவருக்கும் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றான். ஆனால் அது அதை விட அதிகமாக பன்மடங்கு பல பேர் ஆனால் இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு இளைஞர்கள் இளைஞிகள் மாரடைப்பால் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போதே செத்து போயிடுறான், படி ஏறும்போதே செத்து போயிடுறான், எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது செத்து போயிடறான்றதெல்லாம் எப்போ நீங்கள் கேள்விப்படுறீங்க? கொரோனாவுக்கு அப்புறம். அப்போ இந்த என்ன மாற்றம் வந்திருக்குன்னு நமக்கே இது ஆய்வு பண்ணணும்னு அவசியம் இல்லை, நமக்கே தெரியுது. இந்த காலகட்டத்திற்கு அப்புறம் ஒன்று கொரோனா வந்ததுனால இவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டதா, இல்லை இந்த தடுப்பு மருந்து போட்டதுக்காகனால இந்த பாதிப்பு ஏற்பட்டதான்னு நமக்கே தெரியும். இது பெரிய ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க, நிச்சயமாக இந்த ஊசி போட்டவங்களுக்கெல்லாம் பாதிப்பு வருகிறது வருகிறது வருகிறது. ஆனால் எல்லாருக்கும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினருக்குன்னு சொல்கிறான். அதுவும் அவனே சொல்கிறான். அப்படிங்கும்போது நாதஸ் திருந்திட்டானான்னு யார் சொல்கிறா? நாதஸே சொல்கிறான். அப்படியா? அப்படிங்கும்போது அப்போ அதில் உண்மை இல்லாமல் இருக்குமா? அவன் வந்து 100 மறைச்சி ஒன்றை தானே காட்டுவான். அப்போ அவன் ஒன்றை அவனே ஒத்துக்கிறான், ஒன்று ஒரு கொலை தான் நான் பண்ணேன்னு, 100 கொலை நான் பண்ணல ஒரு கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிட்டா அப்போ அவன் 100 கொலையை அவன் பண்ணியிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ இந்த பரபரப்பு இந்த பீதி இருந்தாலும் எல்லோருக்குமே அந்த கெடுதல் நடக்குமா அப்படின்னு கிடையாது. சில உடம்புகள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவையாக இருக்கும், சில உடம்புகள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையை கொண்டவையாக இருக்கும், இல்லை அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய. ஏன்னா இது ஆய்வு செய்து கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து இல்லை. குறுகிய காலத்தில் ஒரு ஆய்வுனா 5 வருஷம் 10 வருஷம் போட்டு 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 பார்த்து இது வருதா அது வருதா இதை மாற்றி அதை மாற்றி தான் தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்படும். ஆனால் இந்த கொரோனா தடுப்பூசி வந்து அவசர காலத்தில் வேக வேகமாக வந்து எந்த ஆய்வுக்கு உட்படுத்தாமல் ஒரு அறவுரை ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அது லேட்டராக 2 வருஷம் கழித்து என்ன பண்ணும், 3 வருஷம் கழித்து என்ன பண்ணுன்றதை இப்போ நமக்கு காட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே யாரும் பீதி அடைய தேவையில்லை. இருந்த போதிலும் பாதிப்புகள் பாதிப்புகள் தான். உங்களுக்கு ஏதாவது சிறு சிறு குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக நீங்கள் அரசு மருத்துவரோ இல்லை மருத்துவர்களை அணுகி இது குறித்து நீங்கள் வந்து உங்கள் உடலில் மாற்றம் ஏற்பட்டாலோ இல்லை திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது ஏன்னா சின்ன வயசாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து தள்ளிடக்கூடாது. நேரடியாக மருத்துவமனையில் போய் ஒரு சும்மா ஒரு செக்கப் பண்ணிக்கிங்களேன், அதில் என்ன தவறு இருக்குது. எனவே நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். யாரோ சொல்லி ஊசியை போட்டுட்டோம், இருந்த போதிலும் நமக்காக நாம் மருத்துவர்களை அணுகி சிறு குறைபாடுகள் ஏதாவது மாற்றங்கள் தெரிபவர்கள் மட்டும், எல்லாரும் கிடையாது, போய் பார்த்துக்கலாம். ரத்தத்தோட டென்சிட்டி செக் பண்ணிக்கலாம், அது சேஞ்ச் ஆகிருக்கா அப்படின்னு மருத்துவர்கள்ட்ட கேட்டால் சொல்லிடுவாங்க. சில டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். எனவே நீங்கள் சுதாரி பாருங்கள், அவ்வளோதானே தவிர எல்லோருக்கும் தடுப்பூசி போட்டவர்கள் அனைவருக்கும் இந்த பாதிப்பு வருமா அப்படின்னா இதில் வந்து சினாரெஸ்ட் சைனா ஊசி போட்டவனுக்கும் ரஷ்யா ஊசி போட்டவனுக்கு எந்த பாதிப்பும் இதுவரை வரவில்லை. அதற்கான ப்ரூஃப் கிடையாது, ஆதாரம் கிடையாது, எதுவும் கிடையாது. அமெரிக்கா தயாரித்த இந்த 2 ஊசியும் இந்த இந்தியாவிலேருந்து தயாரிக்கப்பட்ட சினார் இதுவும் வந்து கோவிஷீல்டும் சில சந்தேகங்களை கிளப்பி இருக்கிறது. எனவே நீங்கள் முழுசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் உங்கள் உடலில் சிறு மாறுதல் ஏற்பட்டால் கூட நீங்கள் இப்போ டெஸ்ட் பண்ணிங்க. இனிமேல் வருங்காலத்தில் தேவையற்ற தடுப்பூசிகளை போடுவதை தவிர்க்க பாருங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.